இதெல்லாம் பண்ண எல்லாத்தையும் மூடி அவ்வாறு எவ்வளவு பெரிய அலலாலா லலாலா லலாலான்னு. அது இல்ல மூணாவது தண்ணி கோட்டு மேல நின்று இங்கே நின்று இது பண்ற நீ அவுட்டு நீ.
கேட்டுக்கிட்டு கதைய அவ எல்லாத்தையும் ஓப்பனா காட்டினா இல்லன்னு அவ வின்னா. நான் எதுவுமே காட்டாத மூடி குடும்பம் பண்றேன் பாரு.
ஆமா நீ அவுட்டு.
நான் அவுட்டு.
ஆ இது கபடியில வந்து கூறி போகணும்.
என்ன கோடு போட்டு வச்சுக்கிற?
இது அப்படி கிடையாது. இவங்க மேல எவ்வளவு ஆட்டங்கிட்ட உள்ள போய் திட்டிட்டு வந்துடணும். டைமோட வந்துடணும். எல்லாம் அவுட்டு. நான் வர பொங்கலுக்கு நீங்க அறிமுகப்படுத்தணும்.
இல்லையே சொல்லாமல் போனது நாயும் இல்லையே, உயிர் தந்த தேவிக்கு உயிர் இல்லையோ. பாலூட்டி பார்க்கிறேன் பாலூட்டலாமோ, அண்ணன் கோட்டையே தாயே உனக்கு அரிசி போட வந்து என நானே நொந்தேன். ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ, என் தெய்வமே இது பொய் கூட்டமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா. ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ. அண்டவா, இனிமேல் என்னை யாரடி அம்மான்னு அழைக்க போறாங்க யார் ராஜா?
செய்ய வேண்டும் அம்மா.
என்னோட காதலர் திருமணத்துக்கு சம்மதம் வாங்கிட்டு வரேன்னு போனாரு, இன்னமும் வரலையே. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் காத்து கொண்டிருக்கலாம்.
வேல்விழி, வேல்விழி, என்னை மன்னித்து விடு வேல்விழி.
என்னங்க மன்னிச்சு விடுங்களா? நீங்க என்ன தவறு செஞ்சீங்க நான் மன்னிக்கணும்?
உன்னை காதலித்தேனே, அதுதான் நான் செய்த தவறு.
என்ன காதலிச்சது பெரிய தவறா? அப்படி நான் என்னங்க பாவம் பண்ணேன்?
நீ ஒரு பாவம் பண்ணல.
வேற
நம்ம காதல் எங்க அம்மா கிட்ட சொன்னேன். எங்க அம்மா சொன்னாங்க, நீங்களோ பணக்கார குடும்பம், நாங்க ஏழ்மையான குடும்பம், இருவருக்கும் சரிப்பட்டு வராது, வேணாம் விட்டுறோன்னு சொல்லிட்டாங்க.
என்னங்க, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், காதல் வந்து ஜாதி மதம் ஏழை பணக்காரனா பார்த்து வரது கிடையாது. ரெண்டு மனசு என்னதாங்க காதல்.
இன்னொரு வார்த்தை சொன்னாங்க வேல்விழி, இந்த தாய் வேண்டுமானால் அந்த தார வேண்டும் என்று கேட்டு விட்டார்கள்.
என்ன சொன்னாங்க? அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
தாய் வார்த்தை என்னால் மீற முடியாது, நீ என்னை மறந்துதான் ஆக வேண்டும்.
என்னங்க அதோட என்ன இருந்துடுன்னு சொல்லுங்க, என்ன மறந்துடுன்னு சொல்லாதீங்க.
வேல்விழி,
உங்க கூட நான் எப்படிலாம் நான் வாழ்ந்தா மனக்கோட்டை கட்டி வச்சிருந்தீங்க, அனைத்தையும் நீங்க மண்கோட்டை ஆக்கிறாதீங்க. வாழ்ந்தாலும் அவங்க கொடுத்தா, செத்தாலும் அவங்க கொடுத்தாங்க. என்னங்க?
வேல்விழி,
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி. வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லிவிடு காதலி, என் காதலி, என் காதலி. திருடிய
திருப்பி கொடுத்து விடு காதலி என் காதலி என் காதலி.
என்னால மறக்க முடியாதுங்க.
வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லி விடு காதலி என் காதலி என் காதலி.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி. வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லிவிடு காதலி, என் காதலி, என் காதலி. சிரிக்கிற சிரிப்பை நிறுத்திவிடு, பார்க்கிற பார்வையை மறந்துவிடு, பேசுகிற பேச்சை நிறுத்திவிடு, பெண்ணே என்னை மறந்துவிடு, உயிரே மறந்துவிடு, உறவே மறந்துவிடு, அன்பே விலகிவிடு, என்னை வாழவிடு. திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி.
என்ன அடி கீழே நல்லா எடுக்கிற பாவம் எவ்வளோ வாட்டி ஆயிடுச்சு வாங்கி போறான் அதோட ஏற்றுக்கணும்.
இல்லடா
ஆ
உண்மைதான்டா டாபரே.
ஏமாத்தாத தேவடியா.
பாருடி.
ஆ எந்த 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 ஆயா நல்லா இருக்கிறம்மா.
என்னடி இவளுங்களா?
நைட்ல இருந்து நைட்ல இருந்து இங்கே தான் நைட்ல இருந்து இங்கே தாங்க.
ஆ எப்படி அவ ஏன்டா அவன் நைட்டு எப்படி கேட்கறா?
ஆமா
ஏன் ஆட்டோ புக் பண்ணாங்க போட எங்க தான் இருப்பாங்க, வேற எங்க இருப்பாங்க? எவன் வச்சாங்க?
ஆட்டோ புக்கு பண்ணாங்களே புக்கு பண்ணாங்க.
ஆ
ஆ அங்கே தாங்கிறாங்களா?
ஏ டாபே
ஆ தேவடியா சூப்பராகிறா சாமி. சரமையப்பா பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்ல முள்ள காலுக்கு மாதிரி சாமியோ சரமையப்பா.
ஏ
பாவம் ஐயப்ப என்ன பாடு பாட போறாரோ யாருக்கு தெரியும்.
ஏன் நீ வாய் மூடு.
அந்த பம்பையில இறங்கினா ஒரு தண்ணி இருக்காது பொழுது.
ஏன் ஏ போர் அடிக்குது எனக்கு.
போர் அடிக்கிறா?
ஆ
ஏமா போர் அடிக்கிறா? போர்ல தண்ணி அடிக்கிறவன் கந்தர் போயடு வேற என்ன வேணா வச்சு மன்னர் வச்சு சேர்த்து தளபதி வச்சு அடுத்து யாரு இலவசமாக்கிறாங்க.
அது இல்ல, யாருன்னா வச்சு செய்யணும். ஆமா, அவளை போய் என்ன பண்ணுவேன்?
இல்லாத எள்ளு உண்ட கம்ம நந்தவனம் போயிடு.
எங்க இருக்கா?
ஓடு ஓடு ஓடு.
கண்கள் மோதலா இது வந்த காதலா, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
கண்கள் போதல இது வந்த காதல, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
ஊசி தூரலா நீ பேசி காதலா, தவித்தேனே நான் தவித்தேனே.
காற்றாய் மாறி காதலிக்கிறேன் கண்ணே ஒரு முறை சுவாசம் கொள், நானும் உன்னை சம்மதிக்கிறேன் இன்றே எங்கொரு வார்த்தை சொல். காதலியே காதலியே உயிரின் உயிராய் கலந்தவளே, திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலியே.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலிய காதலிய.
ஐயோ ஐயோ, துணியை தூக்குறாடி. என்னாடி துணியை தூக்கின?
ஐயோ ஐயோ, எப்படியா என் பொண்டாட்டி மேலே இருக்கிறா வெடிக்காலா?
என்னது?
என் பொண்டாட்டி மேலே மோ சத்தியமா என் பொண்டாட்டி மேலே இருக்கிற. நீ இருட்டுல நிக்காத, ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன், கும்புரு தள்ளிடும்.
ஏன் என்ன? ஆடா ஒன்னா நம்பர் ஜாபரு.
ரெண்டாம் நம்பர் தேடியோ சொல்லாத அது போல.
நீ எவ்வளவு பண்ணாதுற நமக்கு.
நீ
நான் அது அம்மா மாதிரி இல்லை.
நானும் உன்ன பண்ணணுமா? என் பொண்டாட்டி நினைச்சு பண்ணிட்டேன் விடு. அது என்ன எழுதியா?
சரி விடு.
அது என்ன? நான் சும்மா தான் தொட்டேன், என்ன ஆகி போச்சுப்பா?
சும்மா நான் இன்னொருத்த கொண்டாடி தான் தொடுவியா?
எப்பவுமே நம்புட்டு முருங்கா நல்லா இருக்கு, ஆத்து விட்டு முருங்கா தான்.
ஏய், நானே வயிற்று இருக்கிறேன்.
ஏன் ராவா குடிச்சாண்ணா தண்ணி கலந்து குடி. ராவா குடிச்சா உனக்கு குடலாம் நொல்லு வெளியே வந்து விழுந்துரும்.
ஆ, நான் குடிக்காதுதான்.
ஆ குடி கற்றுக்க முதல்ல. சரி என்ன பிரச்சனை?
ஆ,
என்ன என்ன ஆச்சு பிரச்சனை?
ஒன்றும் பிசுன்னெல்லாம் இல்லை.
ஆ என்ன என்ன பிரச்சனை?
என்னது பிசுனுலாம்? என்னடா பிசுனா ஓட்டிக்கு அழிஞ்சுக்கிறேன்.
அதில் ஐந்து ஓடியா?
ஆதியில
ஆ என்ன?
அங்க போற அவர் இல்லடா.
ஆமாம், ஒருத்த போய்ங்கிறாரு. ஆ
ஏய் அவரு ஏய்
என்ன நீ தான் அவரு அவரு நீங்க
புடிங்க போட்டுருவேன்.
நீ ஒன்றும் போடுங்க வேணாம், வச்சா வந்துடும்.
என்னடி அவ எக்கால கடி சிரிக்கிறாளுங்க?
எனக்கு தெரியுமா, வாய்க்கு சிரிக்கிறாங்க.
என்னவா
அதேதான்.
அவ போற பாரு.
ஆமா மோ இங்கிருந்து பார்த்தா சரியா தெரியல, கிட்ட போய் பார்க்கலாம்.
அது யாரு கூட ஒரு ஆம்பளை
ஓடு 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 ஓடு.
வா போல.
நேற்று பொழுதிலே நான் கண்ட கனவிலே பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
நேற்று பொழுதிலே நான் கண்ட கனவிலே பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
காதல் வயசிலே நான் ஏதோ நினப்புலே தவித்தேனே நான் தவித்தேனே. இதயத்தோடு இதையும் சேர்த்து ஒரு முறையாவது பூட்டிக்கொள், கண்களோடு கண்கள் வைத்து ஒரு முறையாவது பார்த்துக்கொள். காதலியே காதலியே உயிரின் உயிராய் கலந்தவளே, திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி என் காதல்.
காதலிய காதலிய காதலி.
என்னங்க என்னங்க
விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவரும் ஒன்று சேருவோம். என்னை மறந்து விடு என்னை மறந்து விடு வேல்விழி, வேல்விழி, என்னை
என்னங்க என்னை விட்டு போயிடாதீங்க. வேணாங்க, என்னையும் உங்க கூடவே கூட்டு போயிடுங்க.
மினிமாவே மினிமாவே மினிமாவே
ஏய்யா, யார் முனிமா?
ஏய், என்ன புரியுதா?
ஏய், சனி முடிச்சோன்னே சி வாய முடி.
ஐயா புரியுதா?
யார் சனி?
நீதான் முனிமா.
அப்புறம் நல்லா கேப்ப நான் தெரியும் சனிய
என்ன?
ஏய், அந்த வார்த்தை சொல்லாத, அந்த
ஆ
என்ன சொல்ல, என்ன பிடிக்கிறான் கிடைக்கிறான்.
சொல்லக்கூடாது. சரி வீடு
ஆ ஆ நீதான் முனிமா.
யாரா முடியுமா? ஏய், எங்க அப்பா எனக்கு என்ன ஒரு அழகா வேல்வெளின்னு பேர் வச்சிருக்காரு பாரு.
அது நல்லா இல்லை வேவி, நல்ல பேர்.
நீ எனக்கு நல்லா இருக்கிறதுனால நீ ஒண்ணு சொல்ல தேவையில்லை.
நான் நான் யார் சொல்ல கூடாதுன்னு சொல்றேன்? நான் யாரும் தெரியும் நீ பேசிக்கிறேன், நீ பேசிக்கிற அதான் பேசுறது நீ.
ஏய், எங்க அப்பா எனக்கு
நான் யார் தெரியுமா?
யாரா?
உனக்கு சித்தப்பா மாரி.
சித்தப்பா மாதிரியா?
ஆமா, இந்த அம்மா உனக்கு என்ன வேணும்?
எப்படி? எனக்கு எங்க சித்தி.
அப்ப நான் சித்தப்பா.
தொடப்ப காட்ட முறிச்சுக்கோ.
அச்சாவோட ட்ரை பண்ணி பார்ப்பேன் நான்.
ஆ ரூட் எங்க வரான் பாரு இவன்.
சித்தி அவன் சித்தப்பா சொல்றான், எந்த அர்த்தத்துல சொல்றான்?
அவன் சித்த பாட்டி ஏன் சொல்றா தெரியலையா?
ஆ உங்க அப்பா கேள் சொல்லுவார்.
ஏய், எதிரா எதிரா குழந்தைகிட்டல என்னடா
ஆ பின்ன நான் ரூட் விட்றேன்னு சொல்கிறேன். ரூட் இருந்தால் எல்லா பஸ்ஸும் தான் போவான், எல்லா கூட்டம் தான் போவான். அதான் நான் ஒரு ஆள் விடா.
அறக்க தெரியாது தாண்டி அறுபத்தெட்டு அறுபது எத்தனை சுத்துவான்.
ஏன் எதனா ஒன்றுத்துல அறக்கும்ல. ம்
ஐயோ
அறக்கு தெரியாததுக்கு ஐம்பத்தி எட்டு அருவா சொல்லி அறுபத்தி எட்டு அருவாவா?
ஏய், ஆமா
அப்ப அது அறக்கு அறுத்த அருவா எதுக்கு? அப்ப இவன் என்னத்துக்கு இருக்கிறான்ப்பா?
நான் சொன்னாதான் ஓர் சுத்தி வச்சு.
அது நான். ஏய், யாரவன்?
யார் சித்தி?
இப்ப போனானே, இப்ப போனா.
எப்போ?
இப்ப பேனா அவன் யாரு? இசையால் வசமாத இதயம் எட்டு.
ஐயோயோ, எதிரா எப்படி வாடா எதிரா. ஏன் உம்மனை வச்சுக்கிற பாரு.
இசை இசை இசையே தரிந்தா திரிந்தா.
அடா நாடுவாடி நாடுவாடி.
எம்ஜிஆர் படம் மூணு முறை பார்த்தேன், சூப்பரா இருக்கும். பால் வச்சுன்னு
ஏய், யாரவன்?
யாரும் இல்ல சித்தி.
ஏய், இப்ப போனா இப்ப போனா அவன் யாரு?
இந்த மாதிரி இப்படிலாம் சொல்லாத, எல்லாம் காரி முயிறாங்க இந்த அம்மாவை.
காரி போயிறாங்க.
இந்த அம்மாக்கா உன்னால காரி முயிறாங்க.
என்னால என்னடா காரி போயிறாங்க?
ஆமா, ஆ இந்த தேவடைய வாழம் சரியில்லை, அந்த பொண்ணு போல அங்கங்க திஞ்சிங்கிட்டா அப்படின்னு காரி முயிறாங்க. எல்லாரும் தெரிஞ்சு போச்சு நீ போற இடம்.
ஆ
யார் போல போறா?
வேற எது?
ஒரு நாட்டு இளவரசி எல்லாம் தெரிஞ்சு போறியா போவா?
ஆ
அப்ப எப்படிதான் என்ன செய்ய சொல்ற?
நேபித்தா அந்த உங்க அம்மா கூட இருக்கிறாங்க. போற இடம் இருந்தா வர இடம் இருந்தா.
ஐயோ, ஏன் கேக்குறேன்? இந்த துமுக்கு ஓடி போய் துமுக்கு ஓடி வந்துடுறேன். அவன் தேவி மாட்ட தூங்கி கிடக்குறேன்.
ஐயோ மொண்டாட்டி அடிக்கிற மாதிரியே
ஆ இருக்கும்டா, மொண்டாட்டி அடிக்கிற மாதிரி இருக்கும்.
பக்குவம் அதே மாதிரி இருக்குது.
ஆ
ஆமா, அவ கூட அப்படித்தான் நோவாத அடிப்பான்.
ஆ ஆ
ஆனா அடிக்கிறது பார்த்தா கோவம் மாதிரியே தெரியும்.
சீ வாய மூடு.
என்னப்பா நம்ம போட்டு எப்படின்னா அடிக்கிறாங்களே?
சாரெல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லடா. ஏன்டா
யார்? ஓ, உனக்கு விஷயம் தெரியாது.
ஏன்
எப்போ ஒருத்தர் அடிக்கிறாங்களே அங்கதான் பாசம் அதிகமா இருக்கும். விஷயம் தெரியாது பேசுறது.
ஏ போடா, வாங்கணும் பையன் போடா.
எல்லாமே வாங்கணும்னா திருப்பி கொடுத்தாதான் தெரியும்.
ஏ யாரு அவன்?
யாரும் இல்லை.
இப்ப போனாடி என்ன போய் பேசுற
நாட்டமா நடிக்கிறா ஆ, ஆத்தாலே பெ
நான் பொய்யெல்லாம் பேசல சித்தி.
நீயா?
ஆத்தாலே பெரிய நடிக்கணும், இவ அது மேல பெரிய நடிக்கிறா. ம்,
கூட்டம் போட்டாளுங்க பாத்தியா?
அவ்வளோதான். தாடா ஏ தாடா கோட்டம் போட்டுக்கினே இருக்க வேண்டித்தான்.
இதோட அவ அவ கூட்டம் மகளிர் குழு மீட்டிங் தான் நடத்துவாளுங்க.
இவன் அப்படி பேசுறா, அவன் அப்படி பேசுறா, அவ பாரு எப்படி இருக்கிற,
இப்படி இருக்குது. ஏண்டி சித்தி?
ஆ
ஆ வெளியே இருக்கிற பேசுற
யார சொல்லுவாங்க?
யாரா போலி
உன்ன சொல்லுவாங்க.
ஆ ஐயோ நல்லா கத்திரிக்காயோட பிடிக்கிறான்னு கூட தான் சொல்லுவாங்க.
சொல்லிட்டோம், ஏன்னு சொல்லிட்டோம்.
ஆ யாரவன்?
சித்தி
என்னடி வித்தக்காரிக்கு வித்த கத்து கொடுக்குறியா?
மா நீ வித்துக்கா நான் தெரியாதுமா. சின்ன வயசுல நீ எவ்வளவு குண்டா இருப்ப தெரியுமா? ஓ தொடர்ந்து பேசிருக்கோம்.
யானைக்கால் நோய்.
நோ சோப்பா இருப்பாமா.
ஆ
எவ்வளவு கவுனு பொண்ணு கம்பி மேல நடப்பேன், மேல இப்படி நடந்து நடப்பேன்.
அதுல ஒரு என்ன தெரியும்?
நான் கீழே இருந்து பார்ப்பேன், மொத்தம் தெரியும். இல்ல உன்னை பார்க்கறது மொத்தம் தெரியும், கொம்பெல்லாம் முக்கிய மாட்டுது.
ஆ அழகா இருக்கும்,
அதை விட உங்க அம்மா மீசி தான் இன்னும் சூப்பரு.
நல்லா இருக்கும்,
ஆ இந்த மாதிரி தலை ஒரு கூடு வச்சுக்கின்னு இந்த மீசிக்கு வாசிப்பாங்க பாரு, சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அருமான மீசி. உம்பும் பூம் பும் பூம் பும் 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 உம்பும் பூம் பும் பூம் பும் பும் உம்பும் பூம் பிரமாதமா வாசிப்பாங்கம்மா.
ஏய் ஏன் விடுறாத?
இளையராஜா ஒரு நாள் கூப்பிட்டான்னு வச்சா கலந்து செய்யலான்னு ஒரு படத்துக்கு மியூசிக் போடலான்னு அவ்வளோ அருமை.
என்னத்துக்கு உம்பு உம்புக்கா?
அது அடிக்கிறது கிடையாது, அடிச்சா டப்பு டப்ப டப்பு டப்புன்னு வரும்.
ஆ ஆ
இது அப்படி கிடையாது. உம்பும்
ஏய் கேக்குறது யாரவன்?
சித்தி சித்தி நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவர் சித்தி.
சொல்லு சொல்லுடி.
நாவு முள்ள நாவு முள்ளுமா
ஏ நாகப்பன் புள்ளடா. அது அது நான் அவங்க கூட நான் பேசுறேன், சும்மாலாம் பேச மாட்டேன்.
வரமாட்டேன்.
ஒரு
ஆ பார் பார் பார், அங்க என்ன பேசாங்க பாரு. அங்க ரெண்டு ஆயா என்ன பேசு பாரு. ஓஹோ, இந்த மகாராணியை வச்சுங்கிற அவளுக்கு இது வேலைக்காரன், அதான் குசு குசுன்னு காதுல பேசிக்கிறாங்க அப்படின்னு பேசுறாங்க பாரு எல்லாம்.
கண்டிப்பா குட்டி, இந்த சொசைட்டில அப்படி அதுல இந்த சமுதாயத்துல உண்மையா ஒரு ஆணு பெண்ணு தனியா இருந்தா தப்பா தான் பேசுவாங்க.
ஆ சுசைட்டா பால் சுசைட்டா கரெக்டு கரெக்டு.
நம்ம அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும்.
ஓகே ஓகே, இப்படி நடந்துக்கலாமா?
ஏ ஏய் அந்த நட இல்லடா.
ஆ
அதான். ஏய் என்ன பேசுன?
ஆஹா, ஏத்துட்டாங்க சாணி ஏத்துட்டாங்க. இனிமே எல்லாம் சாணி தான் போடுவாங்க.
சித்தி சித்தி நான் அவரை காதலிக்கிறேன், அவரை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு ஆசைப்படுறேன் சித்தி.
தூக்கிட்டாங்க, அதை போனாங்க. காதாலா பண்ணிம்போ.
என்னடா
ஐயே ரோசக்கார கத்தி நான் நூறு பேரை குத்தி என்ன ரோச பாட்டிய?
நாயா நூறு நாயா நூறு பேர் குத்துறேன், ஒன்று குத்துறா போதாதா?
ஆடி
நூறு பேர் குத்துற மாதிரி ஒன்று குத்துறான்.
என்ன இதெல்லாம் பேசுறான் இந்த பையன்?
அவன அவன உங்க கூட தான் தெரிஞ்சுக்கிறான்.
ஏ தமிழ் தானே பேசுறான்.
நீ தான் சொல்லணும் அவனுக்கு.
இவனை வச்சுன்னு இருக்கிறதே தப்புடி.
என்ன வச்சுக்கினாங்க?
ஐயோ வச்சுக்கிறாங்கடா ஐவு.
ஐயோ
அதான் சி இவங்கிட்ட நான் பேசுறதுக்கு வாய் கூசுதேன்.
ஏன் புளி வாங்கி சாப்பிட்டுட்டேன்னா அதெல்லாம் சாப்பிடாத, அப்புறம் எதுவும் சாப்பிட முடியாது ஒரு நாளைக்கு.
என்னத்துக்கு புளியும் பயம்?
நீ தான் சொன்ன வாய் கூசுதுன்னு.
அவனையே லவ் பண்ற?
ஏன் சித்தி நான் சித்தி காதல் வந்து ஜாதி மதம் ஏழை பணக்காரனா பார்த்து வரது சித்தி.
ஏன் அவன் தகுதி என்ன, நம்ம தகுதி என்ன?
ரெண்டு மனசு சித்தி காதல் வரும்.
ஆ
கரெக்டு. இந்த மயக்கம் காதலுக்கு ஒரு ஒற்றுமைக்குது.
என்ன ஒற்றுமை?
இந்த மயக்குது பாரு, இவன் நல்லவனா கெட்டவனா, அந்த ஜாதி அந்த ஜாதியா சாப்பாக்கிறான்னு தெரியாது. லோப்புக்குன்னு எங்கன்னா பேஞ்சிட்டு போடும்.
ஆமா ஆமா,
அதே மாதிரி தான் லவ்வும். இவன் நல்லவனா கெட்டவனா சாப்பாக்கிறானா கற்பாக்கிறானா கை முண்டியா கிண்டியா எதுவுமே தெரியல, லொப்புக்குன்னு வந்து தரத்தான்னு ஊற்றுவியா சவுத்து வந்து பேரு ஓலகல் இருந்துச்சா?
நான் கூட எந்த இடம்லாம் பார்க்கறது கிடையாது. ஏய் ஆ இல்ல இல்ல
சரி
சவுண்டு கேக்குறான். அவனை லவ் பண்ணாத.
நான் அவரை தான் லவ் பண்ண போறேன். நான் அவரை தான் திருமணம் செஞ்சுக்க போறேன்.
தடங்காது தடங்காது.
டேய் டேய், பாத்திரம் மஞ்சு புடிச்ச போடணும், கோத்திரம் மஞ்சு பொண்ணு எடுக்கணும்.
ஆமாமா அதுதான் நியாயம். நீ சொல்றது நியாயம்.
ஆ நம்ம ஆ
தர்மத்தை கரெக்டா பேசுற. நீ பேச அவ சொல்ற பாரு, அது கரெக்டு.
போடா. ஏய் எங்க போற?
நீதான் போறானா?
போற நில்றாங்க, நில்லுங்க. ஏய் அவனை காதலிக்காத, அவனை காதலிக்க கூடாது.
நான் அவரை தான் காதலிப்பேன். நான் அவரை தான் திருமணம் செஞ்சுக்க போறேன்.
நம்ம தகுதி வேறடி.
அடிச்சு வாய மூடி. தகுதியா தகுதி தகுதி பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது?
ஐயோ நெட்டு பேசுதா?
உனக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு கேக்குறேன்.
சித்திரி
சித்த பொண்ணு வச்சு பேசாத.
ஏய் சித்தியா போடி அப்பால வாய மூறி.
நான் மகாராணி ஆயிரம் கேட்பேன்.
அந்த மகாராணி பாட்டுட்டு நான் உனக்கு நான் போட்டேன்டி. தெரு தெருவா நாட்டி அடிக்கணும், கரகாட்டம் அடிக்கணும்.
என்ன போட்ட
நான் அஞ்சுக்கோ பத்துக்கோ ஒரு வேளை சாப்பாட்டுக்கு பிச்சை எடுத்து வாங்கி சொல்றேன். நாய் என்னுடைய அப்பா உன்னை கருப்பாயிட்டான்னு சொல்லிட்டு நான் உனக்கு திருமணம் செஞ்சு இந்த நாட்டு.
என்னதா எங்கம்மா அஞ்சுக்கு பத்து ஊடு ஊடு ஆடிட்டாங்க, தெரு தெரு ஆடிந்தாங்களா, பைபாஸ் பைபாஸ் ஆடினா, கோயில் கோயில் ஆடிந்தாங்களா, ஏமா சவு சவு ஆடினா, முள்ளுவேலி முள்ளுவேலி ஆடினா, கோயில் கோயில் ஆடி இருந்தாங்களா?
ஆமாண்டா. ஏ ஐயோ சீ. ஆமா வாரே ஜமுனா புத்தூர் மேலதான்.
எங்கம்மா ஆடாது யாருமே இல்லையா? அம்மா
ஜமுனா புத்தூர் மேலதான் ஏறி ஆடுறான் பாரு.
ஆட்ட காட்சிய? ஆமா கரகாட்சி போ.
அஞ்சு
அஞ்சுக்கு பத்துக்கும் தெரு தெருவா பைபஸ் பைபஸ் எங்க ஆடிங்க அந்த ஆட்ட காட்சி?
யாரு சொல்றாங்க?
என்ன என்ன?
ஏய் வா, என்ன என்ன நீ எனக்கு பிச்சை போட்ட?
ஆமா என்னுடைய அப்பா உன்னை கருப்பாயிட்டான்னு சொல்லிட்டு உனக்கு திருமணம் செஞ்சு வச்சு நான் இந்த நாட்டுக்கு மகாராணி நான் ஆக்கினேன்.
என்ன?
என்ன வந்து கேள்வி? நீ யாரு என்ன கேள்வி கேட்க?
ஐயோ
வா எம்மா போடுவேன்.
மூடுறியே.
வாங்க பாரு.
எங்க அரண்மனை எங்க அப்பா மான மரியாதை போயிடும்.
ஆரம்பிச்சாங்கப்பா.
எங்க அப்பனை கட்டிட்டு நானா ஓடியாந்தேன். நீ ஓடியாந்து நீ இறந்து போன
ஓடு ஓடு டைம் ஆச்சு ஓடு.
ஏய் என் நாதார் பண்ண, என் வாங்கி துண்டு அந்த பண்ண, என் புறம்போக்கு, என் புளிமரம், என் பைபாஸ், என் லோப்புரு, என் தேவடியா
புது கேம் ஆயா.
உனக்கு சொல்றாங்க பண்ண.
போடி.
ஏய் என்ன இந்த போல் வச்சு வரைக்கும் சொல்றாங்க. ஆடி போடி புறம்போக்கு
ஆடியே இப்ப எடுத்து ஒரு பாரு
நல்லா திட்டு நல்லா
புள்ளி, ஏ
இப்போ.
திட்டு புது கேம் இது.
புறம்போக்கு புள்ளியா மரம் அம்போக்கு ஆழ மரம்
ஓடு ஓடு ஓடு.
ஆடியா அனாதை பண்ண, நாதார் பண்ண, வாங்கி துண்டு அந்த பண்ண, என் போலுக்கு பஸ் சுத்தி அந்த பண்ண, அது காசு மரத்தை சுத்தி அந்த பண்ண.
என்ன அடிய
ஏய் அடி போடி எங்க போன?
டைம் ஆச்சு.
அடி நாத்து போன.
ஏய் ஏய் ஏ பாப்பா, அடி போடி நாற்பத்தி எட்டு ஆண்டு உங்க அம்மா குட்டில குதிரை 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 வண்டி ஓட்டா.
ஏ கவு கவுத்து மேலே வச்சுக்கிறீ தெரியா?
அடி போடி ஒரு ஆம்பி அவங்க அம்மா மூஞ்சில மாட்டு வண்டி ஓட்ட மாட்டு வண்டி மாட்டு வண்டி. அடி போடி லோப்புரு.
யாருன்னா போய் தேவடியா நாங்க இப்ப தேவடியான்றாங்க. அப்புறம் அந்த மாதிரி இப்ப தேவடியா.
ஆ ஏ தேவடியால போய் தேவடியா
ஐயோ பே,
உள்ள பாடியா?
திருப்பி தேவடியா சொல்லுவாங்க.
நாங்க இப்படி துணி இப்படி போட்டுறேன்,
ஆ ஐயோ அவ எந்த வீட்டுக்குறா பாரு.
நாங்க ஓடியாந்துருக்கி. ஐயோ போ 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 ஓடியாத
அடி போடி மானங்காட்டியா சக்காலத்தி. அடிக்கு நாங்க ஓடியாந்தம்மா.
என்னன்னு
லல்லா லல்லா மானங்கட்ட மூஞ்சி முறை மானங்கட்ட தேவடியா சக்காலத்தி.
பண்ண சக்காத்தி சொல்லாதீங்க. என்ன வெளியே வராதீங்க, போனா வெளியே வராது.
ஏய் போடி சக்காலத்தி சக்காலத்தி சக்காலத்தி. ஏய்
உள்ள போயிடு,
இல்லப்பா இல்லப்பா.
தேவடியா வெளியே வரும்போது நான் பத்தினி வெளியே வந்தானாடி.
உள்ள போய் உள்ள உள்ள போயிடுறியா?
ஏ தேவடியா உள்ள பாடியா?
அடி போடி லோப்புரு. அடி லோப்புரு.
ஏ தேவடியா நீ அவுட்டு, நீ அவுட்டு, நீ அவுட்டு. மூணு முறை தப்பு பண்ணிக்கிற.
என்ன அவுட்டு?
ஒரு மாதிரி கோட் மேலே வச்சு திட்டி இருந்த.
ஆ சரி,
சரி நான் யாரும் தெரியாத மறைச்சிட்டேன். ரெண்டாவது தாட்டி லல்லலா பண்ணலாம் பண்ண எல்லாத்தையும் மூடி அவ பாரு எவ்வளோ பெரிய லலலா லலலா லலலான்னு. அது இல்லாத மூணாவது தாட்டி நீ கோட்டு மேலே நின்று இங்கே நின்று இது பண்ற.
கேட்டுக்கிட்டு கதைய அவ எல்லாத்தையும் ஓப்பனா காட்டினா இல்லன்னு அவ வின்னா.
நீ அவுட்டு நீ.
நான் எதுவுமே காட்டாத மூடி கூட பண்றேன் பாரு.
ஆமா நீ அவுட்டு.
நான் அவுட்டு.
ஆ இது ஆ கபடியில் வந்து கூறி போகணும்.
என்ன கோடு போட்டு வச்சுக்கிற?
இது அப்படி கிடையாது. இவங்க மேலே எவ்வளோ ஆட்டங்கிறத உள்ள போய் திட்டிட்டு வந்துடணும். டைமோடு வந்துடணும். இல்லை அவுட்டு. நான் வர பொங்கலுக்கு நீங்கள் அறிமுகப்படுத்துங்க.
அம்மா வந்து அம்மா வந்து அம்மா.
இங்க என்ன நடக்குது? நீ கோடு போட்டு இந்த விளையாட்டு விளையாடிக்கிற பொங்கலுக்கு வேற ரிலீஸ்.
நாங்க பேசுறது ரிலீஸ் பண்ணாத பொங்கலுக்கு அவளை ரிலீஸ் பண்ணி விடுறா.
அது ஒண்ணு கூட ரிலீஸ் போன என்ன சொல்லுவாங்கடி போன அந்த ஐயாச்சி உன்னால என்ன போட்டு போன நம்ம மகாராணி ஆயிரம் பாப்புண்டி
ஒரு நாளைக்கு நாலு காய்ச்சி அஞ்சு காய்ச்சி பாப்பாங்க. ஏ என்ன ஏய் அடி போடி மகாராணி பறக்குன்னா.
வித்தாலுக்காரி வெளியே வச்சு போனானா கட்டா மூணு கொத்தோடு போட்டுட்டான். தேடி ஆளுங்க பேசுற ஆளுங்க பாரு, தேடி ஆளுங்க.
சீலுக்கு போவோம். யாருடா
ஏய் என்னடா திடீர்னு மாறுற நீ?
ஆ சும்மா அது பேசிட்டாரு. அது அப்படிதான் பேசுவாங்க.
ஏய் உன்னை போய் எங்க அப்பா கிட்ட சொல்லி இந்த தா
என்ன ஏ வாய மூடு. இவ சொல்றாடா
தேவடியா
இவங்க அப்பா எனக்கு கருப்பாயிட்டானா, அதனால இவளாலதான் எனக்கு கல்யாணமே ஆச்சான்.
எனக்கு அது கூட இல்லை. இந்த தாலி அவங்க அப்பா அரைப்புன்னு சொன்னாங்க, அதான் எனக்கு சீட்டு வந்துச்சு.
ஏன்
அரைப்புன்னு சொன்னா இருந்தாலும் ஒரு வாரம் அவன் அர்த்தம் கிடக்கிறதுக்கே ஏற்கனவே நாற்பத்தி எட்டு ஆகி போச்சு, நாற்பத்தி ஒன்பது ஆயிடுச்சு.
ஏன்? ஆமா,
ஐம்பது தாலி இருந்தாலும் அறக்கிறதுக்காட்டி கை நோஞ்சி போடும்.
அங்க என்ன நடந்தது சொல்லு.
ஆ நான் சொல்றேம்மா. உண்மைம்மா உங்க அப்பா ஒன்றும் இந்த அம்மாவை கற்பாய்க்கல. உங்க அப்பாவுக்கு சரக்கு ஊற்றி படுக்க வச்சது நான், பக்கத்தில் பத்துது இந்த அம்மா, காலை தூக்கி போட்டது நான், கத்துனது நாங்கள் ரெண்டு பேரும்.
அட பாவி. ஐயோ
இவ்வளோ தான் நடந்தது, வேற ஒன்றும் கிடையாது.
பாவி, அடி பாவி, நாங்க உனக்கு தான் பாவம் பண்ணோம். உனக்கு நாங்க என்ன துரோகம் செஞ்சோம்? அநியாயமா என் குடும்பத்துக்கு கட்டி தள்ளாய் பண்ணி.
நல்லா
ஏய் இப்பவே போய் எங்க அப்பா கிட்ட சொல்லி இந்த தாலி அர்த்தம் இந்த அரண்மனை விட்டு உன்னை ஒத்தி நான் தோத்த சொல்ல நீ ஒன்னா பா தேவடியா உன்னை.
எப்படி ஒப்பங்கிட்ட போய் சொன்ன உடனே அங்க அப்பா அங்க திப்பு திப்புன்னு ஓடாத என் கிரவுண்ட்ல பேட் பால் ஆட போறான்.
ஆ ஆ அடி போடி மானங்கட்ட தேவடியா, உன் கிரவுண்டு காலியா கணக்கு தண்ணி இந்த கட்ட வாட்டல இருக்கிற மொட்டை பையன் கட்ட பையன் போறா சிக்ஸ் போற அடி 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 அடிக்கிறாங்க தேவடியா உன்னை.
போ போ போ. ஐயோ, ஆனா நான் சிக்ஸ் போடலாம் அடிக்க மாட்டேன்.
ஏன் ஏன்டா எதுக்கு நீ தொக்கு வைக்கிறதால ஒண்ணி வைக்கிறதால பாய் தலைகாணி போட்டு இங்க போட்டு வருவாங்க.
நான் அடிக்க மாட்டேன் சிக்ஸ் போடலாம். நான் டொக்கு தான் வைப்பேன். இல்லை செம்பு எகிரிடும்.
அடி என்னடி சிரிக்கி வாங்க.
அவன்.